அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் கோவிலில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழாவின் முக்கிய அம்சமான திருக்கல்யாணம் அம்மன் சன்னதி ஆயிரங்கால் மண்டபத்தில் அதிகாலை 3:45 மணி முதல் 4:30 மணிக்குள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் நெல்லை டவுன் 4 ரதவீதிகளிலும் பட்டண பிரவேசம் வீதி உலா நடைபெற்றது. 31ஆம் தேதி முதல் 2ஆம் தேதி வரை அம்மன் சன்னதி ஊஞ்சல் மண்டபத்தில் அம்மன் ஊஞ்சல் திருவிழா நடைபெற உள்ளது. சுவாமி அம்மன் ரிஷப வாகனத்தில் மறுவீடு பட்டண பிரவேசம் வீதி உலா நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவிலின் செயல் அலுவலர் யக்ன நாராயணன் மிக சிறப்பாக செய்திருந்தார். அதிகாலையில் நடைபெற்ற திருக்கல்யாணத்திற்கு நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.